வணக்கம். ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு வஞ்சனை செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு அந்த சமக்ர சிக்ஷா அபியான் என்ற திட்டத்தின் கீழே நிதியை ஒதுக்க முடியாது என்று ஆணவத்தோடு பேசியிருக்கிறார். அவருக்கு சட்டமும் தெரியவில்லை, நடைமுறையும் தெரியவில்லை. தமிழ்நாட்டில் பள்ளிக்கல்வித்துறை எப்படி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது, tamilnadu கல்வியிலே எப்படிப்பட்ட மேன்மையை அடைந்திருக்கிறது என்பதை உணராமல் பேசியிருக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஏற்கனவே உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும், இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்தில் மும்மொழி கொள்கையை வந்து புகுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் தேசிய கல்விக் கொள்கையையும் அதன் மூலம் புகுத்த வேண்டும் அப்படின்றாங்க. இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னா என்ன? பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேல்நிலை பள்ளிகளை, மேல்நிலை வரை இருக்கக்கூடிய பள்ளிகளை ஒன்றிய அரசு அவங்களோட சேர்ந்து அந்த பள்ளியை வந்து பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னு பேரை மாற்றிட்டு அறுபது சதவீதம் நம்மளும் நாற்பது சதவீதம் ஒன்றிய அரசும் பணம் கொடுக்கும். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு அந்த பள்ளியை மேம்படுத்துவார்கள். மேம்படுத்துவது அப்படின்னா இந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் சேர்ந்தா கண்டிப்பாக மும்மொழி கொள்கையை அந்த பள்ளியிலே புகுத்த வேண்டும், அந்த பள்ளியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கு முதல்ல வந்து அந்த அது குறித்து பூர்வாங்க ஆய்வுகள் செய்வதற்கு அனுமதி கொடுத்தோம். ஆனால் மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கையும் புகுத்த வேண்டும் அப்படின்ன உடனே அதற்கு ஒத்துக்கொள்ள மறுத்துவிட்டது. தேவையில்லை, இது மும்மொழி கொள்கையை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தமிழக அரசு மறுத்துவிட்டது. இப்போ என்ன பண்ணுறாங்க, பிஎம் ஸ்ரீ திட்டம், பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டம் இப்போ வந்துச்சு. இதை வந்து எதோடு சம்மந்தப்படுத்துகிறார்கள்? இந்த எஸ்எஸ்ஏ சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ற அந்த திட்டத்தோடு சம்மந்தப்படுத்துகிறாங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டங்களை அனும அமல்படுத்தாததால இந்த எஸ்எஸ்ஏ திட்டத்தின்படி வரக்கூடிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான பணத்தை கொடுக்க மாட்டேன் என்று முரண்டு பிடித்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. இன்றைக்கு வந்து அவருடைய அந்த பேட்டி ஆணவத்தின் உச்சக்கட்டம். சட்டத்தில் இடமில்லை என்கிறார். அவரை வந்து எப்படி டிஸ்கிரைப் பண்ணதுன்னு தெரியல. தற்குறி என்று டிஸ்கிரைப் பண்றதா, இல்லை ஒரு ஒன்றிய அமைச்சர் இப்படித்தான் தான் தோன்றித்தனமாக பேசுவார் என்று எடுத்துக்கொள்வதா என்று நமக்கு தெரியவில்லை. எந்த சட்டம்? கல்விக் கொள்கை என்ன ஒன்றிய அரசு இயற்றிய சட்டமா, பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டமா?
கல்வி என்பது வந்து பொதுப்பட்டியலிலே இருக்கிறது. ஸோ பொதுப்பட்டியலில் இருக்கும் பொழுது மாநில அரசுகளுக்கும் அதில் உரிமை இருக்கிறது. எப்படி கல்வியை நடத்த வேண்டும் என்பதில் மாநில அரசுகளுக்கு உரிமை இருக்கிறது. நீங்கள் வந்து மாநில அரசு ஏதாவது இருக்கக்கூடியதை ஓவர் ரைட் பண்ணணும்னா பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்ற வேண்டும். நீங்கள் உங்கள் கேபினெட்டில் போடுற எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் தேசிய கல்விக் கொள்கையை வைத்துக்கொண்டு அதை இங்கே புகுத்தி தான் ஆவேன்னா ஒத்துக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லிவிட்டோம். தேசிய கல்விக் கொள்கையை நம்ம இங்கே நிறைவேற்றுறோம் அப்படின்னா, கொண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு இருநூறு ஆண்டுகள் நம்மை அது பின்னோக்கி இழுத்து சென்று விடும். குருகுல கல்வி முறை, குலக்கல்வி திட்டம், இப்படி தமிழ்நாட்டிற்கு ஒவ்வாத விஷயங்களை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய gross enrolment ratio. Gross enrolment ரேஷியோனா plus two படிக்கக்கூடிய நூறு மாணவர்களில் எத்தனை மாணவர்கள் கல்லூரிக்கு போகிறார்கள் அப்படின்றது தான் இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. தமிழ்நாட்டில் நூறு பேர் ப்ளஸ் டூ முடிக்கிறாங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி நாலு பேர் கல்லூரிக்கு செல்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்தியாவில் எத்தனை பேர் இதை போல கல்லூரிக்கு போகிறாங்கன்னா நூறு பேரில் இருபத்தி ஏழு பேர் தான் போகிறாங்க. இந்தியன் ஆவரேஜ் வந்து தமிழ்நாட்டுடைய ஆவரேஜ் வந்து இந்தியன் ஆவரேஜ் மாதிரி அப்படியே டபுள் மடங்கு, இரண்டு மடங்கு. தேசிய கல்விக் கொள்கையுடைய முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவை ஐம்பதாக்குவோம் அப்படின்றாங்க. ஐயா, அதை நாங்கள் பத்து வருடங்களுக்கு முன்னாலே ஆக்கிவிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபதுலேயே இது ஐம்பத்தி நாலு கிட்டே இருக்கு, ஹோவரிங் அரவுண்ட் ஃபிஃப்டி ஃபோர். இப்போ நீங்கள் இந்த இப்படிப்பட்ட இந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டிலே புகுத்த வேண்டும் என்று சொல்வது நியாயமா என்று கேட்கிறோம். அதனால் தான் அதை எதிர்க்கிறோம். இதற்கு முன்னால இப்படித்தான் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி கொடுக்க முடியாது, முடிந்ததை பார் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அது எப்படி தமிழ்நாட்டு மக்களிடையே எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது, அதற்கு எதிராக தமிழ்நாட்டுடைய முதல்வர் என்னவெல்லாம் செய்தார் என்பதை உலகறியும். அதன் பின்னர் அந்தர்பல்ட்டி அடித்து ஒட்டுமொத்த பணத்தையும் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒட்டுக்கொண்டது ஒன்றிய அரசு. இப்படி தமிழ்நாட்டு மாணவர்களின் வயிற்றில் அடிக்கும் பாஜகவை கண்டிக்கின்றோம். இப்படியெல்லாம் ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, எந்த சட்டத்திலையும் இடம் கிடையாது. இங்கு வந்து தமிழ்நாட்டு மக்களிடமும் வசூல் செய்யப்படக்கூடிய வரி இது. இந்த வரி பணத்தை நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு உங்க கொள்கையை நாங்க நிறைவேற்றல அப்படின்னா பணம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வதெல்லாம் ஆணவத்தின் உச்சகட்டம். இதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள்.